English easy தான். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ப்ரெசன்ட் டென்ஸுடைய ப்ரெசன்ட் டென்ஸில் எப்படி ஸ்டைலாக பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருக்கோம். அதோடைய பார்ட் 2 மாதிரி தான் இந்த வீடியோ. இதில் வந்து பாஸ்ட் அண்ட் ஃபியூச்சர் இது ரெண்டும் எப்படி ஸ்டைலிஷாக பேசுறது அப்படின்னு தான் சொல்லி தர போகிறேன். ஏற்கனவே இதை பார்க்கலன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, நீங்கள் ஒரு வேர்டு எடுத்துக்கோங்க, லைக் பிஸி, ஹாப்பி, டயர்டு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. அதை யூஸ் பண்ணி நான் முதல்ல சொல்லி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது அந்த வேர்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அதை பண்ணினீங்கன்னாக்கா, ஏன்னா நம்ம நாக்குக்கு நம்ம பாஸ்ட் டென்ஸ் ட்ரை பண்ணது கிடையாது, ஃபியூச்சர் டென்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணது கிடையாது நம்ம வாய்க்கு. அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். இதை நான் எப்படி சொல்லணும்னு சொல்லி தருவேன். நீங்கள் அந்த வேர்டெல்லாம் போட்டு சும்மா இருக்கும்போது ட்ரெயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நாக்கு சும்மா இருக்கும்போது பண்ணிட்டே இருந்தீங்கன்னாக்கா தான் எங்கேயாவது நிஜத்துல பேசும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக வரும். நான் எப்பவுமே சொல்றது அது ப்ராக்டிஸ் மட்டும்தான் உங்களை இங்கிலீஷ்ல அழகா பேச வைக்கும், சரிங்களா? அதனால பார்த்துக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள போகலாம். பாஸ்ட்ல ஐயுடைய பாஸ்ட் டென்ஸ் வார்த்தை வந்து ஐ வந்து ஆம் போடுவீங்க, அது உங்களுக்கு ரொம்ப பழக்கமான ஒரு விஷயம் தான். பாஸ்ட் டென்ஸ்ல நான் நேத்து பிஸியா இருந்தேன் எப்படி சொல்லுவோம்? I was பிஸின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி சொல்லும் பொழுது நம்ம அழகா பேசணும் அப்படின்னு சொல்றதுக்காக சொல்லித்தரேன். I was அப்படின்னு வந்துச்சு அப்படின்னாக்கா வாஸ் is கிடையாது, வாஸ் ஜெட் போட்டுக்கோங்க. I was, I was. அடுத்தது we were கிடையாது, we were, we were, we were இரு சொல்லக்கூடாது. அடுத்தது அதே மாதிரி நீ பிஸியா இருந்த you were, இரு கிடையாது, எப்பவும் போல you were. Okay, அதே மாதிரி ப்ளூரலுக்கும் you were. Okay, அடுத்தது he was அப்படின்னு சொல்றதுக்கு he was, again Z போட்டுக்கிறோம். வாஸ் வர இடம் எல்லாமே WAZ மாதிரி தான் சொல்லணும். He was, she was, it was. Okay, அடுத்தது தே வரும் பொழுது they were, they were. Okay, so இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பேசும்பொழுது கரெக்டாக இருக்கும். ஹாப்பி வச்சுக்கலாமா? நான் நேற்று ஹாப்பியாக இருந்தேன், எல்லாமே நேத்து அப்படிங்கிற சென்ஸ்ல வச்சுக்கோங்க. I was happy, we were happy, you were happy, you were happy, he was happy, she was happy, it was happy, they were happy. Okay, இந்த மாதிரி சொல்லி பழகிக்கோங்க. அப்போ நீங்க பேசும்பொழுது அழகா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது will பிக்கு நான் நாளைக்கு ஹாப்பியா இருப்பேன், நான் நாளைக்கு பிஸியா இருப்பேன், நான் நாளைக்கு டயர்டா இருப்பேன், அந்த மாதிரி நீங்க எல்லாம் சொல்லுவீங்க இல்லையா? அப்ப சொல்லும் பொழுது you can say, எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லி தரேன். Will be அப்படிங்கிறத சுருக்கி இல் பி அப்படின்னு சொல்லி பழகிக்கோங்க. I'll be, I will be கிடையாது, I'll be. We will be கிடையாது, correct, will be. You will be கிடையாது, You'll be. Again you will be கிடையாது, you'll be. You'll, okay, you'll be. அடுத்தது he will be கிடையாது, correct, he'll be, he'll be. She will be கிடையாது, she'll be, she'll be. It will be கிடையாது, it will be, it will be, it will be. அதே மாதிரி they will be கிடையாது, they'll be, they'll be. Okay, so இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஏதாவது ஒரு வேர்டு எடுத்துக்கோங்க, அந்த வேர்டு போட்டு ஃபர்ஸ்ட் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா ப்ரெசன்ட் டென்ஸோடது, அதுலேருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் பண்ணுங்க. ஐ ஆம் அப்படின்னு ஆரம்பிக்கிறது இருக்கு இல்லையா, அதுல இருந்து they will be அப்படின்னு முடிகிற வரைக்கும் எப்படி ஸ்டைலிஷா படிக்கணும்னு நான் சொல்லி கொடுத்துருக்கணும், எப்படி ஸ்டைலிஷா பேசணும்னு நான் சொல்லி கொடுத்துருக்கணும், அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதை பண்ணுனாக்கா நீங்க என்னதான் இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தாலும் அழகா பேசல அப்படிங்கிற குறைபாடு போயிடும். ஓகே, நீங்க பேசினா அழகா இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு டைம் எடுக்கும், ஏன்னா நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம் இல்லையா, ப்ராக்டிஸ் எப்பவுமே கொஞ்சம் டைம் எடுத்து தான் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். அது பண்ணுனதும் நீங்க நான் பேசினாக்கா எல்லாருமே இம்ப்ரெஸ் ஆவாங்க. ஓகே, இதெல்லாம் பண்ணுனா இங்கிலீஷ் ஈஸி தான். Thank you.